ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் Bala Sri Meenakshi யூடியூப் சேனல் மூலமாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவில் விருட்ச லக்கண திருமண வாழ்க்கையை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் தனுசு லக்கண திருமண வாழ்க்கையை பற்றி விரிவாக காணலாம். தனுசு லக்கண திருமண வாழ்க்கை. தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்திற்கு திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவகம் மிதுனம், அதன் அதிபதி புதன். இவங்க தான் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியவங்க. சரி, தனுசு லக்கணத்துக்கு ஏழுக்குரிய புதன் 1, 5, 9 அமர்ந்து கேது நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலம் பெறுவதும், சுக்கிரன் நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடம் பெறுவதும், புதன் சுக்கிரன் கேது சேர்க்கை பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கை ஏற்படும். சரி, பார்த்துடலாமா? இப்ப பாருங்க, தனுசு லக்கணத்துக்கு ஏழுக்குரிய புதன் எங்க இருக்காரு? லக்கணத்துல இருந்து பாருங்க, கேது நட்சத்திரம் பாருங்க, மூலம் பூராடம் பாருங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல பாருங்க, புதன் அமர்ந்து அஸ்வினி பரணி. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாருங்க, மகம் பூரம். இந்த நட்சத்திரம் வாங்கி சுக்கிரன் கேது சேர்க்கை பெற்றால் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தனுசு லக்னத்துக்கு ஏழுக்குரிய புதன் 3, 7, 11 அமர்ந்து ராகு நட்சத்திரங்களான சதயம் திருவாதிரை சுவாதி பெறுவதும், குரு நட்சத்திரங்களான பூரட்டாதி புனர்பூசம் விசாகம் பெறுவதும், புதன் குரு ராகு சேர்க்கை பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கை ஏற்படும். சரி, பார்த்துடலாமா? இப்ப பாருங்க, மூணாம் இடம், மூணாம் இடத்துல புதன் அமர்ந்து பாருங்க, சதயம் பூரட்டாதி ராகு நட்சத்திரம் குரு நட்சத்திரம். அடுத்து பாருங்க, ஏழாம் இடம் திருவாதிரை புனர்பூசம் ராகு நட்சத்திரம் குரு நட்சத்திரம் புதன் வாங்கி அங்க இருந்தாலும் சரி. அடுத்து 11ஆம் இடத்துல பாருங்க, சுவாதி விசாகம் ராகு நட்சத்திரம் குரு நட்சத்திரம் வாங்கி புதன் குரு ராகு சேர்க்கை பெற்றாலும் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்து பாருங்க, தனுசு லக்னத்துக்கு ஏழுக்குரிய புதன் 2, 6, 10 அமர்ந்து சூரிய நட்சத்திரம் உத்திராடம் கீர்த்திகை உத்திரம் பெறுவதும், சந்திரன் நட்சத்திரங்களான திருவோணம் ரோகிணி அஸ்தம் பெறுவதும் திருமண வாழ்வு சிறப்பு இல்லை. தனுசு லக்னத்திற்கு ஏழுக்குரிய புதன் 4, 8, 12 அமர்ந்து சுயசாரமான ரேவதி ஆயில்யம் கேட்டை பெறுவதும், சனி நட்சத்திரங்களான பூசம் அனுசம் உத்திராட்டி பெறுவதும் திருமண வாழ்க்கை சிறப்பே கிடையாது, பிரச்சனைக்குரியதாக அமையும். இதை ஒரு உதாரண ஜாதகத்து மூலம் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, தனுசு லக்கணத்துக்கு ஏழுக்குரிய புதன் 2, 6, 10 அமர்ந்து சூரிய நட்சத்திரங்களான உத்திராடம் கீர்த்திகை உத்திரம் பெறுவதும், சந்திர நட்சத்திரங்களான திருவோண ரோஹிணி அஸ்தம் பெறுவதும், செவ்வாய் நட்சத்திரங்களான அவிட்டம் மிருகசீர்ஷம் பெறுவதும் திருமண வாழ்வு சிறப்பு இல்லை. அதே மாதிரி ஏழுக்குரிய புதன் 4, 8, 12 அமர்ந்து சுயசாரமான ரேவதி ஆயிலம் கேட்டம் பெறுவதும், சனி நட்சத்திரங்களான உத்திரட்டாதி பூசம் அனுசம் பெறுவதும் திருமண வாழ்வு சிறப்பு இல்லைன்னு பார்த்தோம். பாருங்க, இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். பாருங்க, தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் பாருங்க, லக்கண புள்ளி, தனுசு லக்கண புள்ளி எதுல விழுந்திருக்கு? மூல நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. மூலம்ன்றது என்ன? கேது. கேது நட்சத்திரம். கேது எங்க இருக்காரு பாருங்க, கேது 2ல இருக்காரு. சரியா? சரி. அடுத்து தனுசு லக்கண அதிபதி குரு. குரு எங்க இருக்காரு? 10ல இருக்காரு. குரு 10ல உத்தர நட்சத்திரம். உத்தரம் யாரு நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் எங்க இருக்காரு பாருங்க, லக்கணத்துக்கு 6ல இருக்காரு. பாருங்க, 2 6 தொடர்பு வந்துகிட்டே இருக்கு, கவனிங்க. அடுத்து பாருங்க, ஏழுக்குரிய புதன். தனுசு லக்கணத்துக்கு ஏழுக்குரிய புதன் 7ல அமர்ந்து பாருங்க, 7ல உட்கார்ந்துருக்காரு. தனுசுக்குரிய புதன் 7ல அமர்ந்து என்ன சாரம் வாங்கியிருக்காரு பாருங்க, 7ல அமர்ந்து மிருகசீர்ஷம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காரு. புதன் செவ்வாய் சாரம். செவ்வாய் எங்க இருக்காரு? 6ல. மறுபடியும் பாருங்க, 6ஆம் இடத்தினுடைய ஒரு தொடர்பு. சரி, அடுத்து பாருங்க, ஏழாம் பாவகம் மிதுனம் இல்லையா? ஏழாம் பாவக புள்ளி திருவாதிரை, ராகு சாரம். ராகு எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 8ல இருக்காரு. சரியா? சரி, அடுத்து பாருங்க, குடும்ப சாரமான 2ஆம் பாவக புள்ளி திருவோணம், சந்திரனுடைய சாரம். சந்திரன் எங்க இருக்காரு? 8க்குரியவர் இந்த லக்கணத்துக்கு 4ல இருக்காரு. பாருங்க மறுபடியும். எனவே இந்த 2 6 10 4 8 தொடர்பு இருக்கனால இவருடைய வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னா, ஜாதகருக்கு 2க்கு மேற்பட்ட திருமணங்கள் நடந்துருச்சு. 2 திருமணம் பண்ணிட்டாரு, ரெண்டுமே தோல்வி, திருமண முறிவு ஏற்பட்டது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.